Hello friends, SN Electra Motors சார்பாக உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். போன எபிசோடில் வந்து நம்ம பார்த்த இன்ஃபர்மேஷன் ஜஸ்ட் ரீகேப் பண்ணோம்னாக்கா, வண்டி சம்பந்தமான விஷயத்தில் என்னெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து பிரேக் அப்ளை பண்ணுறது எப்போ அப்ளை பண்ணணும், த்ராட்டில் எப்போ அப்ளை பண்ணணும், அதுக்கப்புறமா வந்து டயர் ப்ரெஷர் எப்படி இருக்கணும், எவ்வளோ லோடு எடுத்துகிட்டு போகணும், எல்லா இன்ஃபர்மேஷன் நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது, நிறைய கொரீஸு, நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்திருந்தது. எங்களுக்கு அது வந்து நல்ல ஒரு ஆதரவு கொடுக்குறீங்க அப்படின்னு நல்லாவே வெட்ட வெளிச்சமாக தெரியுது, எங்களுக்கு சந்தோஷம். இந்த எபிசோடில் நம்ம வந்து வண்டியுடைய வகைகள், அதாவது வேரியன்ட்ஸ், வண்டியுடைய வேரியன்ட்ஸ் பார்க்கும்பொழுது யார் யாருக்கு எந்தெந்த வெஹிக்கிள் அப்ளை ஆகும், அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது பெட்ரோல் வண்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அதை வந்து நம்ம சிசின்னு சொல்லுவோம், கியூபிக் சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சிசியை தான் வச்சு நம்ம பேஸ் பண்ணுவோம். அதோடைய மெஷர்மெண்ட் என்ன, வண்டியுடைய சைஸ் என்ன, கெப்பாசிட்டி என்ன, ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது எலக்ட்ரிக் வண்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி சொல்லலாம்னாக்கா அதை வந்து ரெண்டு வகையாக சொல்லலாம். ஸ்லோ ஸ்பீடை வச்சு சொல்லலாம், டிஸ்டன்ஸ் வச்சு சொல்லலாம். ஒன்று வந்து slow speed, medium speed, high speed சொல்லலாம். இன்னொன்று வந்து licence version, non licence version, licence இருக்கக்கூடிய வண்டி, லைசன்ஸ் இல்லாத வண்டி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை எப்படி நம்ம இன்னும் ஃபர்தராக பார்க்கலாம் அப்படின்னாக்கா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபேமிலியில் இருக்கிறவங்க வந்து ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் போகணும், கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் தான் அவங்க போயிட்டு வராங்க அப்படின்னாக்கா, அவங்க வந்து குழந்தைங்களை ஸ்கூலுக்கு விடுறது, மார்க்கெட் போகிறது, டெம்பிளுக்கு போகிறது, வர்றது கொள்வது, அந்த மாதிரி வரும்பொழுது அவங்க வந்து இந்த விஷயத்துக்கு வந்து எந்த வண்டி யூஸ் பண்ணலாம். ஒரு சிலர் வந்து லாங் டிஸ்டன்ஸ் போகிறவங்க இருப்பாங்க. இங்கேருந்து வந்து ஒரு 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும். ட்ராவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஆஃபீஸ் போயிட்டு ரிட்டர்ன் பண்ணிட்டு திரும்பி வரணும், ஒரு 100 கிலோமீட்டர் நம்ம வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறவங்க ஒரு சிலர் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து குட்ஸ் ஷிஃப்டிங், அதாவது பொருள் எடுத்துன்னு போகிறது கொள்வது, மார்க்கெட்லேருந்து திங்ஸ் வாங்கிட்டு வர்றது, கமர்ஷியலாக வண்டி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஒரு சிலருக்கு தேவையாக இருக்கும். ஸோ இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நமக்கு இப்போ மார்க்கெட்டில் வண்டிகள் அவைலபிளாக இருக்குது. இப்போ மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு முன்னால் தான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 பேர் 10 பேர் தான் வெஹிக்கிள் உற்பத்தியாளர்கள் அப்படின்னு இருந்தாங்க. அப்போ வெஹிக்கிள் வந்து மார்க்கெட்டில் அவ்வளோவா கிடையாது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து 100க்கு மேற்பட்ட வெஹிக்கிள் உற்பத்தியாளர்கள் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. அதே மாதிரி வண்டியில் இருக்கக்கூடிய பர்ஃபார்மன்ஸு, வண்டியில் இருக்கக்கூடிய பார்ட்ஸு, அதில் இருக்கக்கூடிய சேஃப்டி எல்லாமே நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து சந்தோஷமான விஷயம். அது தவிர அரசாங்கத்துலேயும் கவர்மெண்ட்லேயும் இதுக்கு வந்து மானியமெல்லாம் கொடுத்து வண்டியை பற்றி நல்ல விஷயம் எல்லாருக்கும் சொல்லி நிறைய என்கரேஜ் பண்ணி நிறைய பேருக்கு வண்டியுடைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சிருக்குது. இப்போது வண்டி பற்றி தெரிஞ்சுக்கிறவங்க வந்து வண்டி வாங்குறதுக்கு வராங்க அப்படிங்கும் பொழுது அதை வந்து நமக்கு அவங்களுக்கு தாராளமாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லலாம். இப்போ வந்து ஒரு ஃபேமிலி வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற வண்டி நம்மளால் இருக்குது, நம்ம கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். அப்போ என்ன அதில் வரும், இந்த வண்டியுடைய ஸ்பீடு 25 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் ஸ்பீடு தான் போகும். இந்த வண்டியுடைய ரேஞ்சுனா ஒரு தரம் பேட்டரி வச்சு சார்ஜ் பண்ணிங்கன்னா எவ்வளோ கிலோமீட்டர் போகும் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் போகும் அப்படின்னா இதை வந்து ஸ்லோ ஸ்பீட் கேட்டகரியில் இந்த வண்டியை எடுத்துக்கலாம், கணக்கில் எடுத்துக்கலாம்.
இதில் வந்து தாராளமாக போகிறவங்க வந்து இந்த வண்டிக்கு லைசன்ஸ் இல்லை, அந்த வண்டிக்கு RTO number plate ரெஜிஸ்ட்ரேஷனே இல்லை. ஸோ மேனுஃபேக்சர் என்ன பண்ணுறாங்க, ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி கொடுத்துட்றாங்க. அந்த சர்டிஃபிகேட்டில் என்ன சொல்லுதுன்னா, இந்த வண்டி யார் எடுத்து ஓட்டுறாங்களோ அவங்களுக்கு வந்து லைசன்ஸ் வேண்டியதில்லை, இந்த வண்டிக்கு நம்பர் பிளேட் ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் வேண்டாம் அவங்களே சொல்லி கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த கேட்டகரி வந்து யாருக்கு தேவையோ அவங்களுக்கு நம்ம அந்த வண்டியை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணலாம், அவங்க அந்த வண்டியை வாங்கிக்கலாம். அவங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய கிளாரிஃபிகேஷன், சந்தேகம் எல்லாமே நம்மளால் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ரெண்டாவது, வண்டியை நம்ம வாங்குறதுக்கு முன்னால் அந்த வண்டியை வந்து யார் ஸ்பெசிஃபிக்காக வண்டி ஓட்ட போகிறாங்களோ, ஒருத்தர் இருக்கார், அவர் அவங்களுடைய ஃபேமிலியில் அவங்க டாட்டருக்கு வண்டி வாங்கி கொடுக்குறாருன்னு வச்சுங்களேன். அவங்க டாட்டருடைய ஹைட்டு வெயிட்டு என்ன ஏது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அவங்களையே கூட்டின்னு வந்து வண்டியை உட்காத்தி வச்சு ஓட்டி பார்த்தாங்கனாக்க அவங்களுக்கு அந்த வண்டியோட வந்து ஹோல்டு, அதாவது எப்படி கை வச்சு பிடிக்கிருக்கணும், எப்படி கால் எடுத்தா கை எடுத்தா என்ன ஏது, அவங்களால வண்டியை ஓட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா அப்படிங்கிறது பார்க்க முடியும். அதனால் என்ன அட்வைஸ் பண்ணுறோன்னாக்கா, யாருக்கு வண்டி நம்ம வாங்கி தரோமோ அவங்களே வந்து வண்டியை ஓட்டி பார்க்குறது எப்போவுமே நல்லது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும், அவங்களுக்கு என்ன இந்த வண்டி எப்படி அவங்களுக்கு ஓட்டுறதுங்கிற ஒரு இனிஷியல் இது வரும். நம்மளாலேயும் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிக் கொடுக்க முடியும், இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா மீடியம் ஸ்பீடு. மீடியம் ஸ்பீடுனாக்கா கொஞ்சம் அதிகமான தூரமும் அதிகமான ஸ்பீடு போகக்கூடிய வண்டி. அந்த வண்டிக்கு தேவையானவங்க அந்த வண்டி வேணும் அப்படிங்கும்போது அந்த வண்டியை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணி அந்த வண்டியை அவங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணி கொடுக்கலாம். மூணாவது வந்து ஹை ஸ்பீடு. ஹை ஸ்பீட்னா லாங் டிஸ்டன்ஸ் போகிறவங்க, இங்கேருந்து 150 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் போகணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கேற்ற மாதிரியும் வெஹிக்கிள் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட. அந்த வண்டிக்கு உண்டான சார்ஜ் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு சார்ஜ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு ரிட்டர்ன் வரதுக்கு முன்னால் அந்த வண்டியை சார்ஜரை பார்த்து நம்ம கொண்டு வந்துட வேண்டியது. அதே மாதிரி கமர்ஷியலாக வண்டி யூஸ் பண்ணுறவங்க, மார்க்கெட்டுக்கு போகிறது வர்றது, திங்ஸ் வாங்குறது, பர்ச்சேஸ் பண்ணுறது, அவங்களுக்கு ஏற்ற வெஹிக்கிள் இருக்குது அப்படிங்கும்போது அந்த வண்டியை நம்ம வந்து அவங்களுக்கு ப்ரொப்போஸ் பண்ண முடியும். இப்போ இதில் என்னென்னா, இப்போ மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்னா, கஸ்டமர், அதாவது வண்டி வாங்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் எந்த ஷோரூம், எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டர் ஷோரூம் யார் டீலர் ப்ராப்பராக வச்சுருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் கஸ்டமைஸ் பண்ணினா அவங்க தேவைக்கு என்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த கலரில், இந்த மாடலில், இந்த பிராண்டில், இந்த மாதிரி ஃபிட்மெண்ட்டில் எனக்கு வண்டி வேணும் அப்படின்னு கேட்டு வாங்குற அளவுக்கு இப்போ மார்க்கெட் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கும் நிறைய நாலேஜ் வந்திருக்கு. வண்டியோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ வாங்குறதுக்கு முன்னால் அதோடைய ஸ்பெசிஃபிகேஷன், அதோடைய கலரிங், அதோடைய ப்ரைஸு, அதோடைய பிராண்டு எல்லாமே, அதோடைய கமெண்ட்ஸு, அதோடைய வியூஸ் எல்லாமே பார்த்துட்டு நம்ம வாங்குறது நல்லது. எடுத்த உடனே நம்ம போய் வண்டியுடைய ப்ரைஸ் என்ன அப்படின்னு நம்ம கேட்குறதுங்கிறது வந்து சரியான ஒரு ப்ரப்போசல் கிடையாது. ஏன்னா வண்டி வந்து நம்ம ஓட்டும்போது எல்லாருக்கும் அது ஒரு பாதுகாப்பாக இருக்கணும். நமக்கும் சரி, நம்ம பின்னால் உட்காந்து வர்றவங்களுக்கும் சரி, வெளியில் வர்றவங்களுக்கும் சரி, அந்த ஆஸ்பெக்டில் வந்து வண்டி நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மெயினாக என்ஷூர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு உண்டான சேஃப்டி, அதுக்கப்புறம் ஸ்பேர் பார்ட்ஸு, சர்வீஸ் என்ன பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க, எவ்வளோ ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ பெய்டு சர்வீஸ் இருக்குது, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வண்டியை வாங்கும்பொழுது அந்த வண்டியோடைய பெனிஃபிட் வந்து நமக்கு பூரணமாக கிடைக்குது. ஃபைனலாக என்ன ஒரே ஒரு அட்வைஸ் அப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் வாங்கக்கூடிய வண்டி வந்து யூஸ் பண்ணது, அதாவது 50 கிலோமீட்டர் ஓடக்கூடிய வண்டி நீங்கள் வாங்கிட்டு அதை ஒரு நாளைக்கு 5 கிலோமீட்டர் தான் ஓட்டுறீங்கன்னா அந்த வண்டியால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த வண்டி வந்து அதிகமாக கொடுக்கக்கூடிய வண்டியை நம்ம குறைச்சி யூஸ் பண்ணுறோம். ஆனால் அதே சமயத்தில் 50 கிலோமீட்டர் ஓடக்கூடிய வண்டியை ஒரு நாளைக்கு 40-45 கிலோமீட்டர் நீங்கள் ஓட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ டெஃபினட்டாக அந்த வண்டிக்கு நீங்கள் என்ன இன்வெஸ்ட் பண்ணீங்களோ, எவ்வளோ முதலீடு போட்டிங்களோ அதுக்கு உண்டான ரிட்டர்ன்ஸ் வந்து சீக்கிரமாகவே அந்த வண்டி உங்களுக்கு கொடுத்துருது. ஸோ நிறைய பேருக்கு வந்து எலக்ட்ரிக்கல் வண்டி வந்து ரீசேல் வேல்யூ இல்லை, ரீசேல் வேல்யூ இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, எவ்வளோ சீக்கிரம் அந்த வண்டியால் உங்களுக்கு வந்து நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி பார்க்கும்பொழுது மேக்ஸிமம் வந்து ஒரு 2 வருஷத்தில் அந்த வண்டியோடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் எடுத்துடலாம். எப்போ அந்த வண்டியோடைய ஸ்பீடையோ டிஸ்டன்ஸையோ நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணி ஒரு 75-80% நீங்கள் வந்து பெனிஃபிட் அடைகிற மாதிரி யூஸ் பண்ணிட்டீங்கன்னா, ஒரு 100 கிலோமீட்டர் போகிற வண்டினா ஒரு நாளைக்கு 80 கிலோமீட்டர்ஸ் போகிற மாதிரியா அதை யூஸ் பண்ணணும் அந்த வண்டியை. அப்போ வந்து டெஃபினட்டாக வந்து ஒரு 1 year, 1.5 years, 2 இயர்ஸ்க்குள்ளே அந்த வண்டி அதுக்கு உண்டான ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வண்டி வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தான். அந்த வண்டியை நீங்கள் வந்து சேல் பண்ணும்போது தாராளமாக அது உங்களுக்கு வந்து லாபத்தை தான் கொடுக்கும் அந்த வண்டி. அந்த மாதிரி தான் இந்த வண்டியோடைய பர்ஃபார்மன்ஸ் வியூ பண்ணணும். எங்ககிட்ட வண்டி வாங்கினவங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 வருஷமாக 7 வருஷத்துக்கு முன்னால் வண்டி வாங்கின 1,00,000 கிலோமீட்டர் ஓட்டியும் அந்த வண்டி இன்னும் நல்லபடியாக மெயின்டைன் பண்ணி இது வரைக்கும் பேட்டரி மாற்றாமல், சார்ஜர் மாற்றாமல், கண்ட்ரோலர் மாற்றாமல், வேறு எதுவுமே இல்லாமல், மோட்டரும் அட்டன் பண்ணாமல் பக்காவாக வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி கஸ்டமர்ஸும் இருக்கிறாங்க நம்மக்கிட்ட. ஸோ இது எல்லாமே வண்டியை நம்ம எவ்வளோ தூரம் நம்ம மெயின்டைன் பண்ணுறோம் அதை பொறுத்து தான் இருக்குது. இதை வந்து நீங்கள் எப்படி வியூ பண்ணுறீங்க என்னங்கிறத பற்றி இந்த எபிசோடில் நீங்கள் வந்து வியூ பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த இதில் பார்ப்போம் நம்ம. Thank you so much. Bye.